துலாம் ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் அற்புதமாக இருக்கு. ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரையிலும் எனக்கு தொழிலே அமையல சாமி, அப்படி ஒரு அவயோகி நான். உங்களை நீங்களே பல நேரங்களில் தாழ்த்தி கொண்டாலும், உங்களை நீங்களே பல நேரங்களில் நினைத்து வருத்தப்பட்டாலும் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. இந்த ஆவணி மாதம் சிறப்பான முறையில் தொழில் அமையப்போது, சிறப்பான முறையில் உங்களுக்கு தொழில் அமையப்போது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், நிலையான தொழில் அமையக்கூடிய அதிர்ஷ்ட மாதம் துலாம் ராசி அன்பர்களே.